வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோரைக்கு உண்டான மருந்துகள் பற்றி தான் பார்க்க போறோம். கோரைக்கு இந்த மருந்து அடிச்சீங்கன்னா கிழங்கு வரையும் வந்து அந்த கோரை வந்து முழுமையாக அழிஞ்சிரும். இது வந்து தரிசு நிலங்கள்லையும் பயன்படுத்தலாம், அல்லது வந்து குறிப்பிட்ட சில பயிர்கள் பண்ணியிருக்க வயல்கள்லையும் வந்து இந்த மருந்தை பயன்படுத்தலாம். அந்த மருந்து என்ன, அது எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், அதை பயன்படுத்தும் போது வந்து பயிர் எப்படி இருக்கணும், வயல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து இந்த கோரையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல், சரியான மருந்து அடிக்க முடியாமல் நிறைய விவசாயிகள் வந்து வயல் ஓட்டுறதே விட்டுறாங்க. நிறைய பேர் வந்து பயிர் பண்ணிட்டு இந்த கோரையெல்லாம் பயிரோட சேர்ந்து முளைச்சோன்னே அப்படியே அந்த பயிரே ஓட்டிடுறாங்க, இல்லை அழிச்சிடுறாங்க, இல்லை அப்படியே விட்டுறாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய வருது. ஏன்னா மற்ற களைகள் மாதிரி வந்து இந்த cyperus இருக்காது. இந்த கிழங்கு கோரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கும். மேலே வந்து கோரை வந்துருச்சுன்னு சொல்லி ஆளுங்களை வச்சு களை வெட்டினோம்னா மறுபடியும் கிழங்குல இருந்து துளுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் கண்ட்ரோல் பண்ணுற அந்த கோரைக்கு அடுத்து அடுத்து வர்ற கோரைகள் வந்து இன்னும் வீரியமாக வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கோரைகளை வந்து கிழங்கு வரையும் நீங்கள் அழிச்சா மட்டும்தான் இந்த கோரையை வந்து நம்ம முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்குண்டான மருந்துகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்தோட கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாலோ சல்ஃபுரான் மெத்தைல் 75% வரும். இது வந்து கிரானுவல்ஸ் டைப்பில் தான் இருக்கும். வெட்டபிள் கிரானுவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சேமியா மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கே எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 கிராம் தான் வந்து ஒரு ஏக்கருக்கே பயன்படுத்தணும். இந்த 36 கிராம் வந்து மேக்ஸிமம் வந்து 12ல இருந்து 15 லிட்டர் டேங்க்ல வந்து 10 டேங்க் வந்து அடிக்கணும். அடிக்கும்போது வந்து அந்த கோரை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரை முளைச்சு வந்து 3ல இருந்து 4 இலை வந்து இருக்கணும். மேக்ஸிமம் பூக்காம இருந்தால் இன்னும் அந்த கோரை வந்து கிழங்கு வரையும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் தான் வந்து இந்த மருந்தை பயன்படுத்தணும். இந்த மருந்தை அடிக்கும்போது வந்து கூட ஒட்டுப்பசை இதுக்கு சேர்த்து அடிக்கலாம் பார்த்தா கண்டிப்பாக வந்து சிலிக்கான் ஒட்டுப்பசை சேர்த்து அடிங்க. ஏக்கருக்கு வந்து ஒரு 25ல இருந்து 50 ml வந்து சேர்த்து அடிக்கலாம். இதை அடிக்கிறதுனால என்ன வேலை பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடித்த உடனே வந்து அந்த கோரை அடிச்சுட்டு ஒரு 2 நாள் 3 நாளில் வந்து கோரை ஃபுல்லாக அப்படியே அழிஞ்சிரும், செத்துரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் அவ்வளோ சீக்கிரமாலாம் இது வேலை செய்யாது. ரொம்ப ஸ்லோவாக தான் வேலை செய்யும். இந்த மருந்து அடிக்கும் போது என்ன பண்ணோம்னா அந்த குருத்துக்கள் வழியாக வந்து இந்த மருந்து வந்து கிழங்கு வரையும் போகும். கிழங்கு வரையும் போயிட்டு அந்த கிழங்குகள் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக சாகடிச்சிரும், அழுக வச்சிரும். அந்த கிழங்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அதோட அந்த உயிர்த்தன்மையை இழந்துரும், கருப்பாக போயிடும், அழுகி போயிடும். அந்த காஞ்சி போய் கிழங்குலாம் வெடிச்ச மாதிரி அந்த மாதிரி இதாயிரும். அந்த மாதிரி சுத்தமாக அழுகி போய் வந்து அந்த கோரையே பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு இருக்கிற எல்லா இதையுமே இழந்துட்டு அப்படியே அந்த கிழங்கே வந்து சுத்தமாக செத்துரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அந்த ஆணி வேர் வரையும் அழிக்குதுங்கிறாங்களா, அந்த இதுக்கு வந்து கோரைக்கு வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க, முளைச்ச கோரையில் இருக்கிற அந்த தாய் கிழங்கை தான் வந்து சாகடிக்கும். மேக்சிமம் வந்து முளைக்காம பின்னாடி முளைக்கிற இதை அடித்து செத்ததுக்கு அப்புறம் திரும்ப வர்ற கோரைகளில் வந்து அது சாகலை அப்படின்னா அதில் அந்த மருந்து போயிருக்காது. ஆனால் போனது நீங்கள் முளைச்சிருக்கு, ஒரு வயல் இருக்குன்னா அதில் ஒரு 80% வந்து கோரை முளைச்சிருக்கு அப்படின்னா அந்த 80% கோரையில் மேக்சிமம் வந்து ஒரு 70% கம்மி இல்லாமல் வந்து கிழங்கு வரையும் அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் உள்ளதும் வந்து வீரியமும் முளைச்சு வராது. அந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து இது வேற எந்தெந்த பயிர்களில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து இப்போ நம்ம சொன்னது எல்லாமே தரிசு நிலங்களில் நீங்கள் வயல் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கோரைகள் முளைச்சி வர்றதுல வந்து அடிச்சிங்கன்னா கோரை கிழங்கு வரை செத்துரும், எந்த பயிரும் இருக்காது. அதனால நமக்கு கோரை முளைச்சது ஒன்று டக்குன்னு கண்ட்ரோல் ஆயிரும். ஆனால் வந்து இந்த பயிர் பண்ண நிலங்களில் வந்து இப்போ கோரை வருது, ஒரு சில குறிப்பிட்ட பயிர்களில் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கரும்பு, அதுக்கு அடுத்து வந்து சோளம். இது ரெண்டு பயிரில் மட்டும்தான் ஒரு சோளமாக இருக்கட்டும் கரும்பாக இருக்கட்டும் அது முளைச்சி ஒரு 25 நாள் கழிச்சு வந்து இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். அளவு பார்த்தீங்கன்னா இதே அளவு தான், ஏக்கருக்கு வந்து 36 கிராம். இந்த அளவில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 10 டேங்க் இந்த அளவில் அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து கோரை வந்து கிழங்கு வரை செத்துரும். முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து அடித்தோடனே 3 நாள் 4 நாளில் கோரை வந்து சாகலையே அப்படியே இருக்கே பச்சையாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடித்த உடனே எல்லாம் சாகாது. அடித்து வந்து 10ல இருந்து 15 நாள் மினிமம் வந்து 30 நாள் ஆகும் அந்த கோரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாகுறதுக்கு. ஆனால் நீங்கள் அடிச்சுட்டு ஒரு 10-15 நாள் கழிச்சு கண்டிப்பாக வந்து அந்த கோரை எல்லாமே பழுத்து நடுக்குறுத்து ஃபர்ஸ்ட் காஞ்சு போகும். அப்புறம் சைடில் இருக்கிறதெல்லாம் காஞ்சிரும். ஒரு 30 நாளில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சருகாட்டம் ஆயிரும். கோரையே வந்து அதுக்கப்புறம் வந்து உங்கள் வயலில் அந்த கிழங்கு கோரைகளோட பாதிப்புகளே வந்து பெரிய அளவில் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். கோரை கிழங்கு வரை சாகிறதுக்கு வந்து இது நல்லா இந்த கெமிக்கல் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த கெமிக்கல் வந்து நிறைய கம்பெனியில் வருது, இந்த கம்பெனியில் தான் வருது, இந்த கம்பெனியில் வருதுன்னு சொல்ல நிறைய கம்பெனியில் வந்து இந்த ஹாலோ சல்ஃபரான் மெத்தை 75% உள்ளது. வெட்டபிள் கிரானுவல்ஸ் வந்து எல்லா கம்பெனிலையுமே வருது. ஒரு ஏக்கருக்கு 36 கிராம். எந்த கம்பெனியில் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கோ வாங்கி பயன்படுத்துக. உங்களுக்கு யாருக்கும் இந்த மருந்துகள் தேவை, கம்மி விலையில வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து மருந்துகள் வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.